மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 73. போர்வை போர்த்தியவர். ஆயத்து 1 முதல் 20 வரை. போர்வை போர்த்திக் கொண்டிருப்பவரே, இரவில் சிறிது நேரம் தவிர்த்து நிலைப்பீராக. அதில் பாதி அல்லது அதில் சிறிது குறைத்துக் கொள்வீராக, அல்லது அதைவிட சற்று அதிகப்படுத்திக் கொள்வீராக. மேலும் குரானை தெளிவாகவும் நிதானமாகவும் சிந்திப்பீராக. நிச்சயமாக நாம் விரைவில் மிக உறுதியான ஒரு உறுதி பிரமாணத்தை உம்மீது இறக்கி வைப்போம். நிச்சயமாக இரவு நேரங்களில் எழுவது ஒருங்கிணைக்க வல்லது, மேலும் வாக்கையும் செவ்வைப்படுத்த வல்லது. நிச்சயமாக பகலில் உமக்கு நெடிய வேலைகள் இருக்கின்றன. எனினும் உம்முடைய இறைவனின் பண்புகளை தியானிப்பீராக. இன்னும் அவனளவிலேயே திரும்பியவராக இருப்பீராக. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக. அன்றியும் அவர்கள் கூறுவதை பொறுத்துக் கொள்வீராக. மேலும் அழகான கண்ணியமான முறையில் அவர்களை விட்டும் வெறுத்து ஒதுங்கி விடுவீராக. என்னையும் பொய்ப்பிப்பவர்களான அந்த சுவகாசிகளையும் விட்டுவிடும். அவர்களுக்கு சிறிது அவகாசமும் கொடுப்பீராக. நிச்சயமாக நம்மிடத்தில் சங்கிலிகளும் நரகமும் இருக்கின்றன. விக்கிக் கொள்ளும் உணவும் நோவினை செய்யும் வேதனையும் இருக்கின்றன. அந்நாளில் பூமியும் மலைகளும் அதிர்ந்து மலைகள் சிதறி மணல் குவியல்களாகிவிடும். நிச்சயமாக ஃபிரௌனிடம் தூதரை நாம் அனுப்பியது போல் உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி சொல்பவராகிய தூதரை நாம் அனுப்பி வைத்தோம். எனினும் ஃபிரௌன் அத்தூதருக்கு மாறு செய்தான். எனவே அவனை கடினமான பிடியாக நாம் பிடித்துக் கொண்டோம். எனவே நீங்கள் நிராகரித்தீர்களானால் குழந்தைகளையும் நரைத்தவர்களாக்கும் அந்த நாளிலிருந்து எவ்வாறு தப்பிக்கப் போகிறீர்கள்?
அதில் வானம் பிளந்துவிடும். அவனுடைய வாக்குறுதி செயல்படுத்தப்படும். நிச்சயமாக இது நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவனிடம் வழியை எடுத்துக்கொள்வாராக. நிச்சயமாக நீரும் உம்முடன் இருப்போரில் ஒரு கூட்டத்தாரும் இரவில் மூன்றில் இரு பாகங்களுக்கு சமீபமாகவோ இன்னும் அதில் பாதியோ இன்னும் இதில் மூன்றில் ஒரு பாகத்திலோ தியானிக்கிறீர்கள் என்பதை உம்முடைய இறைவன் நிச்சயமாக அறிவான். அல்லாவே இரவையும் பகலையும் அளவிடுகின்றான். அதை நீங்கள் சரியாக கணக்கிட்டுக் கொள்ள மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிகின்றான். ஆகவே அவன் உங்களுக்கு மன்னிப்பு அளித்து விட்டான். எனவே நீங்கள் குரானில் உங்களுக்கு முடிந்த அளவு சிந்தித்து தெளிவு பெறுங்கள். நோயாளிகளும் அல்லாவின் அருளை தேடியவராக பூமியில் செல்லும் வேறு சிலரும் அல்லாவின் பாதையில் அறப்போர் செய்யும் மற்ற சிலரும் உங்களில் இருப்பார்கள் என்பதை அவன் அறிகின்றான். ஆகவே அதிலிருந்து உங்களால் முடிந்த அளவு சிந்தியுங்கள். இறை உணர்வுகளில் நிலைத்திருங்கள். இன்னும் தூய்மை அடைய செலவு செய்யுங்கள். அன்றியும் அல்லாவுக்காக அழகிய கடனாக கடன் கொடுங்கள். நன்மைகளில் எவற்றை நீங்கள் உங்களுக்காக முற்படுத்துகின்றீர்களோ அவற்றை நீங்கள் அல்லாவிடம் மிகவும் மேலானதாகவும் நற்கூலியில் மகத்தானதாகவும் காண்பீர்கள். அன்றியும் அல்லாவிடமே மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், இரக்கமுடையவன். அல்ஹம்துலில்லாஹ்.